சரண சரண கணேசா.
யம சரண சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஏ சரண சரண கணேசா, ஏ சாமியே சரண சரண கணேசா.
மூல பரம்பொருளே சரண கணேசா, எங்க முக்கணனார் தன் மகனே சரண கணேசா. ஏ சரணம் சரண கணேசா, ஏ ஆலமர பிள்ளையாரே சரண கணேசா. ஏ சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஏ சரண சரண கணேசா, ஏ சாமியே சரண சரண கணேசா.
என் முருகனுக்கு முன் பிறந்த சரண கணேசா, என் முருகனுக்கு முன் பிறந்த சரண கணேசா. ஜெய முளப்பறிக்கு அருள் புரிவாய் முத்துநாய கணேசையா சரணம் சரண கணேசா.
ஏ ஏ சாமியே சரண சரண கணேசா, ஏ சரண சரண கணேசா, ஏ சாமியே சரண சரண கணேசா.
ஏவன்னி மரங்காத்தவரே சரண கணேசா, ஏவன்னி மரங்காத்தவரே சரண கணேசா. ஏ சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஏ சரண சரண கணேசா, ஏ கணேசா சாமியே சரண கணேசா.
ஏ ஆலடி பிள்ளையாரே சரண கணேசா, எங்க ஆலடி பிள்ளையாரே சரண கணேசா. ஏ அரச மரம் காத்தவரே சரண கணேசா, சரணம் சரணம்
ஏ கணேசா, ஏ கணேசா சாமியே சரண கணேசா. ஏ சரண சரண கணேசா, ஏ கணேசா சாமியே சரண கணேசா.
ஏ வேம்படி காத்தவரே சரண கணேசா, வேம்படி காத்தவரே சரண கணேசா. ஏ வினைதீக்கும் பிள்ளையாரே சரண கணேசா, ஒரு சரணம் சரணம் கணேசா.
சரண சரண கணேசா, ஏ கணேசா சாமியே சரண கணேசா. ஏ சரண சரண கணேசா, கணேசா சாமியே சரண கணேசா.
ஏ ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
ஓடிவா முருகானி ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகன ஓடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
ஓடிவா முருகானி ஓடிவா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
ஏ கணபதி சோதரனே ஓடிவா முருகா, கணபதி சோதரனே ஓடிவா முருகா, ஏ கண் கண்ட தெய்வமையா ஆடிவா முருகா, ஏ கண் கண்ட தெய்வமையா ஆடிவா முருகா.
ஏ ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
மெதுவா அடிங்க. ஏன் ஆறுமுக வேலவன ஓடிவா முருகா, ஆறுமுக வேலவன ஓடிவா முருகா, நீ ஏறுமையில் அறிவிலை ஆடிவா முருகா, நீ ஏறுமையில் அறிவிலை ஆடிவா முருகா, ஓடிவா முருகா, நீ
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
தெய்வான வள்ளியோடு ஓடிவா முருகா, தெய்வான வள்ளியோடு ஓடிவா முருகா, நீ செந்தில் வடி வேலவனா ஆடிவா முருகா, ஐயா செந்தில் வடி வேலவனா ஆடிவா முருகா.
நீ ஓடிவா முருகா நீ ஓடி.
தந்தின தானானே தனதின தந்தின தானானே தந்தின தானா.
ஏ தந்தின தானானே தானதின தந்தின தானானே தந்தின தானானே தானதின தந்தின தானானே.
எம்மவளுக்கு பாறையில வள்ளியவ மஞ்சள் உரசையில,
ஏவளுக்கு பாறையில வள்ளியவ மஞ்சள் ஓரசையில
யம குளிக்க போகையில சுப்பிரமணியர் கூட துயர்ந்தாரா போட தந்தின தானானே.
தந்தின தானானே தானதின தந்தின தானானே தந்தின தானானே தானதின தந்தின தானானே.
எம்மா வெள்ளிக்கிழமையில வள்ளியவ வீடு முழுகையில,
ஏ வெள்ளிக்கிழமையில வள்ளியவ வீடு முழுகையில
எம்ம சோழ கோயில் போல சுப்பிரமணியர் சேர்ந்துமே ஆடினாரா.
ஓடே தந்தின தானானே தானதின தந்தின தானானே தந்தின தானானே தானதின தந்தின தானானே.
எம்ம செவ்வாய்க்கிழமையில வள்ளியவா விண்ண மூழுகையில,
ஏ செவ்வாய்க்கிழமையில வள்ளியவ திண்ணை முழுகையில
எம சத்தி மரபில் நின்று சுப்பிரமணியர் வேடிக்கை பார்த்தாரா போடு தந்தின தானானே.
ஏ தந்தின தானானே தானதின தந்தின தானானே தந்தின தானானே தானதின தந்தின தானானே.
ஏதேரோடு வீதியில வள்ளியவா வெப்பமும் அடையில,
ஏ தேரோடும் வீதியில வள்ளியவ தெப்பமோ அடையில.
அவ தெப்பழக கண்டு சுப்பிரமணிய தேருல ஏறினாரா.
ஓடே தந்தின தானானே தானதின தந்தின தானானே தந்தின தானானே தானதின தந்தின தானானே.
ஆமா கண்ணுக்கு மை போட்டு வள்ளியவ கண்ணாடி பக்கையில
ஏ கண்ணுக்கு மை போட்டு வள்ளியவ கண்ணாடி பக்கையில.
எமகட்டெரும்பு போல சுப்பிரமணியர் கண்ணத்தை கிள்ளினாரா.
ஓடே தந்தின தானானே தானதின தந்தின தானானே தந்தின தானானே தானதின தந்தின தானானே.
யம சந்தன சோலையில வள்ளியவ சடுகுடு ஆடையில
ஏ சந்தன சோலையில வள்ளியவ சடுகுடு அலையில.
அவ சாந்த அழக கண்டு சுப்பிரமணியர் சந்தோஷப்பட்டாரா.
ஓடே தந்தின தானானே தானதின தந்தின தானானே தந்தின தானானே தானதின தந்தின தானானே.
ஓட தந்தின தானானே தானதின தந்தின தானானே தந்தின தானானே தானதின தந்தின தானானே.
ஏ தந்தின தானானே தானதீன தந்தின தானானே தந்தின தானானே தானதீன தந்தின தானானே.
யம ஒன்னா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற மாறி.
ஒன்னா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற மாறி.
ஆமா ஒன்னா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற மாறி.
ஒன்னா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற மாறி.
அவன் அத்தா முத்து மாறி
ஏ அம்மா முத்த மாறி.
எங்க அழகு முத்து மாறி.
ஏ அழகு முத்த மாறி.
எம ஒரு குடமும் பூந்தாரம் வாடிவமா மாறி.
ஏ ஒரு குடமும் போந்தார ஓடிவமா மாறி.
எம ரெண்டா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற காளி.
ஏ ரெண்டா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற காளி.
அவன் அத்தா உச்சி மகாளி.
ஏ அம்மா உச்சி மகாளி.
அம்மா ரெண்டு குடமும் பூந்தாரம் எழுந்து மகாளி.
ஏ ரெண்டு குடமும் போந்தார எழுந்தவம்மா காளி.
அம்மா மூணா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற ஆத்தா.
ஏ மூணா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிறாத்தா.
அவன் ஆத்தா முப்பூடாதி.
ஏ அம்மா போடாதே.
அம்மா மூணு குடமும் பூந்தாரம் முன்னடம் மாதாயே.
ஏ மூணு குடமும் போந்தார முன்னடமா தாயே.
அம்மா நாலா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற செல்வி.
ஏ நாலாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற செல்வி.
அவன் ஆத்தா வடக்குவா செல்வி.
ஏ அம்மா வடக்குவா செல்வி.
அம்மா நாலு உடம்பும் பூவும் தரோம் நடந்து வாமா செல்வி.
ஏ நாலு குடமும் போவோம் தார நடந்து வாமா செல்வி.
ஏன் அஞ்சா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற மாறி.
ஏ அஞ்சா நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற மாறி.
எங்க ஆத்தா சந்தன மாறி.
ஏ அம்மா சந்தன மாறி.
அம்மா அஞ்சு குடமும் பூவும் தரோம் ஆடிவாமா மாறி.
ஏ அஞ்சு குடமும் போவோம் தார ஆடி வாமா மாறி.
ஏன் ஆறாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற பேச்சி.
ஏ ஆறாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற பேச்சு.
அவன் ஆத்தவன பேச்சி.
ஏ அம்மாவன பேச்சு.
ஏம்மா ஆறு குடமும் பூவும் தரோம் ஆடிவாமா பேச்சி.
ஏ ஆறு குடமும் போவோம் தார ஆடி வாமா பேச்சு.
ஏ ஏழாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற மாறி.
ஏ ஏழாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற மாறி.
ஏன் ஆத்தா முத்து மாறி.
ஏ அம்மா முத்தோ மாறி.
ஏ ஏழு குடமும் பூவும் தரோம் எழுந்து வாமா மாறி.
ஏ ஏழு குடமும் போவோம் தார எழுந்துவம்மா மாறி.
ஏ எட்டாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற காளி.
ஏ எட்டாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற காளி.
ஏன் ஆத்தா அத்த காளி.
ஏ அம்மா காளி.
ஏ எட்டு குடமும் பூவும் தாரோம் எழுந்து வாமா காளி.
ஏ எட்டு குடமும் போவோம் தார எழுந்துவம்மா காளி.
ஏ ஒன்பதாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற காளி.
ஏ ஒன்பதாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற காளி.
ஏன் ஆத்தா முத்து மாறி.
ஏ அம்மா முத்தோ மாறி.
ஏ ஒன்பது குடமும் பூவும் தாரோம் ஓடி மாதாயே.
ஏ ஒன்பது குடமும் போவோம் தார ஓடிவம்மா தாயே.
ஏ பத்தாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற காளி.
ஏ பத்தாம் நம்பர் தோட்டத்தில பூ பறிக்கிற காளி.
அவன் ஆத்தா பத்திர காளி.
ஏ அம்மா பத்திர காளி.
ஏ பத்து குடமும் பூவும் தாரோம் பறந்து வாமா காளி.
ஏ பத்து குடமும் போவோம் தார பறந்துவம்மா காளி.
ஏ பத்து குடமும் பூவும் தாரோம் பறந்து வாமா காளி.
ஏ பத்து குடமும் போவோம் தார பறந்துவம்மா காளி.